ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். உனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டேன் மகளே. உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது. அந்த உயிரை பக்தியால் பாதுகாத்துக்கொள். மந்திரம்தான் உன்னுடைய சொத்து மகளே. அதை கொண்டு எதையும் வாங்கலாம், எதையும் வெல்லலாம் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அன்னையாருடைய வேள்வி முறைகளிலும் வழிபாட்டு முறைகளிலும் ஒரு குறிப்பிடத்தக்க முறை வந்து மந்திர வழிபாடு. அதை வந்து பொருள் உணர்ந்து நம்ம சொல்லும் போது அதனுடைய பலன்கள் பன்மடங்காக உயர்வது என்பது கருத்தாகும். அதன் வரிசையில ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆறாவது மந்திரமான ஓம் ஞாலம் காக்கும் நாயகி போற்றிவோம். முன்பு கூறியது போலவே வந்து முதலிலும் இறுதியிலும் உள்ள பிரணவத்தை நீக்கிவிட்டால் ஞாலம் காக்கும் நாயகி. இதுல வந்து ஞாலம் அப்படின்றத நம்ம முப்பதங்களை பிரிக்கும்போது ஞாலம் காக்கும் நாயகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொருள் உணர்ந்துக்கலாம். பொதுவாக நம்ம வந்து அஹ் இப்ப பார்க்கும்போது உலகத்திற்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது. ஏன் உலகம்னு சொல்லியிருக்கலாம் புலவர் சுந்தரேசன் அவர்கள், ஏன் வையம்னு சொல்லியிருக்கலாம், ஏன் குறிப்பிட்டு ஞாலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ற இந்த பதத்தை வந்து எதற்காக வந்து அவர் அஹ் பயன்படுத்தி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, ஞாலம் அப்படின்னா ஒரு விதத்துல பார்க்கும்போது அது உலகம் அப்படின்னு சொல்லி சொல்லும். அதே வினை பெயரா எடுத்து நம்ம பார்க்கும்போது, வினை சொல்லா எடுத்து நம்ம பார்க்கும்போது ஞானம், ஞாலுதல் அப்படின்னா தொங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் வருது. எது தொங்குது? உலகம். அதாவது இந்த இந்த உலகம் பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இதுவும் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் தொங்கிக் கொண்டிருப்பதை இது இந்த சொல் வந்து உணர்த்துகிறது. அதே போல வந்து காக்கும் அப்படின்ற சொல்லுக்கு அஹ் ரொம்ப பெரிய அர்த்தம் இருக்கிறது. பல சமய புலவர் புலவர்களாக இருக்கட்டும், மாணிக்கவாசகர் கூட சிவபுராணத்தில் காக்கும் என் காவலனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி சொல்வது உண்டு. இறைவனை பாதுகாவலராக வைத்து வழிபடுவது ஒரு முறை. ஆஹ் இப்ப வந்து பெரும்பாலும் வந்து இந்த கிராம கிராமங்கள்லாம் போனீங்கன்னா எல்லா கிராமத்திற்கும் ஒரு காவல் தெய்வம் இருப்பார். அந்த கா அதான் வந்து அஹ் கிராம தேவதை இருப்பாங்களோ இல்லையோ, அதனால வந்து ஆனா ஒவ்வொரு ஊருக்கும் இப்ப இப்ப வந்து அஹ் கண்டிப்பாக வந்து காவல் தெய்வம் ஒண்ணு இருப்பாங்க. அந்த காவல் தெய்வம் இருக்கிற நம்பிக்கையில தான் வந்து மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள் என்பது நம்ம நம்மளுடைய அஹ் தமிழ் சமூகத்துல வந்து தொன்று தொட்டு வர வரக்கூடிய ஒரு வழக்கம். அதனால இறைவனை நமக்கு பாதுகாவலராக வந்து வைத்து வழிபடும் முறை என்பது ஒரு மிக சிறந்த முறை. இதற்கு வந்து இப்ப வந்து பாதுகாத்தல் அப்படின்னா நம்மளுடைய பூத உடலை மட்டும் பாதுகாப்பதாக அர்த்தம் இல்லை. நம்மளுடைய சித்து அப்படின்ற ஞானம், அறிவு, நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மாவையும் அன்னை ஆதிபராசக்தி பாதுகாக்க வேண்டும், அதனுடைய பாதுகாவலராக இருக்கிறாள் அப்படின்ற பொருளையும் நம்ம இங்க இந்த காக்கும் நாயகி அப்படின்ற ஆஹ் சொல்லிலிருந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு நாயகி அப்படின்னு நம்ம சொல்லும் போது நாயகி அப்படின்னு வந்து நாயகி, நான்முகி, நாராயணி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டர் குறிப்பிடுவது உண்டு. ஆஹ் நாயகி அப்படின்னா தலைவி அப்படின்னு பொருள். இந்த ஞாலத்தை காக்கும் தலைவி. இப்ப வந்து நமக்கு எல்லாருக்கும் நான் இருக்கிறேன், அம்மா அருள்வாக்கு கூறுவது உண்டு, வந்து கலங்காதே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுடைய அருள்வாக்கை நம்ம இந்த இடத்துல நம்ம சிந்திக்கலாம். அதனால வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுத்து எல்லாருக்கும் அந்த தைரியம் வந்து யாரால கொடுக்க முடியும்? ஒரு தலைவரால தான் கொடுக்க முடியும். அதனாலதான் புலவர் சுந்தரேசன் அவர்கள் ஞாலம் காக்கும் நாயகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பொருள் உணர்ந்து கொள்ளணும். இன்னொன்னு வந்து இந்த ஞாலுதல் அப்படின்னு இந்த விலை சொல்ல வந்து இப்போ நம்ம எடுத்து பார்க்கும்போது தொங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும். இந்த தொங்கும் உலகம் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியை உண்டாக்கி அது பிரபஞ்சத்துள்ளேயே இருக்கும்படி காக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொருளையும் நம்ம இங்க எடுத்துக்கொள்ளலாம். இந்த இந்த காக்கும் தொழிலை செய்யும் ஆஹ் அன்னை ஆதிபராசக்தியை இங்கே ஞாலம் காக்கும் நாயகி அப்படின்ற திருநாமத்துல இந்த இந்த போற்றில வந்து புலவர் சுந்தரேசர் இங்கே உணர்த்துகிறார். போன மந்திரத்துல நம்ம பார்த்தோம், அரியணை மேலமர்ந்த ஆழ்வாயில வந்து அஹ் அன்னை ஆதிபராசக்தின்ற இரண்டாவது மந்திரமும், அரியணை மேலமர்ந்த ஆழ்வாய் என்ற இந்த மந்திரமும், மூன்றாவது காக்கும் தொழிலான ஞாலம் காக்கும் நாயகியும், இந்த மூன்று மந்திரங்களையும் நம்ம சேர்த்து பொருள் உணர்க்கும் போது முதல்ல வந்து அன்னையாக இருந்து இந்த உலகத்தை கா காப்பாற்றுகிறார். அரியணையிலிருந்து மாற்றி வந்து இருக்கும்போது கா ஆஹ் சிம்ஹாசனம், அதே மாதிரி ஹிம்சாசனம் அப்படின்ற பொருளை அழித்தலாகவும், அதற்கு பின்பு வந்து காக்குல காத்தலாகவும் வந்து இந்த முத்தொழில்களை வந்து அன்னை ஆதிபராசக்தி புரிவதாக வந்து நம்ம இங்க அர்த்தம் கொள்ளணும். ஆஹ் பொதுவாக வந்து ஆஹ் பிரபஞ்சத்தை வந்து உருவாக்கிய பிறகு அழித்தால்தான் இன்னொன்றத்தை உருவாக்க முடியும். இதுதான் வந்து அஹ் இதுதான் இன் யான் அப்படின்னு சொல்லிட்டு சீன மொழியினர்கள் வந்து அவர்கள் ஒரு வரைமுறையை வைத்திருக்கிறார்கள். அதே போல வந்து இங்கேயும் அதே போலதான் வந்து இருப்பதை நிலையாக பிரபஞ்சத்தை இருப்பதை வந்து உருவாக்கி அந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனிதர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை வந்து அழித்து பின்பு காக்கிறாள் என்பதுதான் பொருள். இந்த முத்தொழில்களை புரிவதால அன்னை ஆதிபராசக்தி வந்து பிரபஞ்சத்திற்கே தாயாக இருந்து நம்மளை காக்கிறார் என்பது இந்த இந்த மந்திரத்தின் பொருள். ஓம் ஞாலம் காக்கும் நாயகி போற்றுவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.